இன்னும் கொஞ்ச நேரத்தில் கட்டை அவுத்துடா அப்படின்னு சொன்னதும், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்ணை அவுத்தது அம்மாவை தான் பாட்டி பார்ப்பேன் அப்படின்னு சொன்னதும் வேகமாக கட்டை அவுக்குறதுக்கு டாக்டர்லாம் வராங்க. அப்போ வந்து ரோகிணி அங்கே வந்து நிற்கிறாங்க. ரொம்ப கிறிஷ் வந்து அம்மாவை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் கண்ணெல்லாம் ஓப்பன் பண்ணி மெதுவாக பாருங்கும்போது, நான் எங்கள் அம்மாவை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன் டாக்டர் அப்படின்னது கரெக்டாக வந்து ரோகிணி நின்றுடுறாங்க. எட்டி பார்த்துட்டு அம்மா அப்படின்னு கத்திட்டு கிறிஷ் கத்துறான். வேகமாக ரோகிணி வந்து நான் இனிமேல் உன் கூட தான் இருப்பேன் கிறிஷ் அப்படின்னதும், அம்மா நீ என் கூடவே இருந்துரேம்மா, நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னா அது கொஞ்சம் டைம் வேணும் கிறிஷ் அப்படின்னு சொல்லி கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்குது. திடீர்னு பார்த்தா கொஞ்சிட்டு இருக்கிற நேரத்தில் மீனா அந்த பக்கம் வந்துடுறாங்க. டக்குன்னு ரோகிணியோட அம்மா வந்து ஐயோ மீனா வேற வந்துட்டாங்களே அப்படின்னு பார்க்குறாங்க. வேகமாக ரோகிணி அந்த இடத்த விட்டு எந்திக்கிறாங்க. முத்து அந்த இடத்துல பில்லை கட்டிட்டு முத்துவும் மீனாவும் வர்றாங்க. மீனா வந்து கேட்குறாங்க ரோகிணி கிட்ட, நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னதும் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ரோகிணியோட அம்மாவும் ரோகிணியும் நிற்கிறாங்க. பயங்கரமாக ஷாக்கில் இருக்குது. என்ன ஆக போகுதுன்னு தெரியல. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கதை சண்டை ஆகுமா என்னன்னு தெரியலங்க. கமெண்டில் சொல்லுங்கள்.